இஸ்லாம்ங்கிறது புதுசாக நாம எதுவும் கண் புகுத்து கொண்டு கண்டுபிடிக்க முடியாது, புது கொள்கைக்கு லான்ச் பண்ண முடியாது. கொள்கை பழசு தான், உலகம் புதுசு. அப்போ அதை அப்டேட் மட்டும்தான் பண்ணணும், அதை பாலிஷ் மட்டும்தான் பண்ணி பழைய கொள்கையையே நாம் புதுசாக சொல்லணும். இப்போ இந்துத்துவா பழைய கொள்கை தான், இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற இந்துத்துவா புதுசு தானே. இப்போ மக்கள்கிட்ட அதை எப்படி அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க பாருங்க. அதாவது நம்முடைய ஆப்போனண்ட் வந்து கரெக்டாக செயல்பட்டுட்டு இருக்கிறேன், மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் அதை ரீச் பண்ணணும், அதை புதிய வடிவத்தில் எப்படி அதை அதே சிந்தனைகள். இப்போ கோவல் கோல்வார்க்கர் சாவர்கர் கொண்டு வந்த இந்துத்துவாவா இது? அப்டேட் நிறைய நடந்திருக்கு. முதலாளித்துவம் இந்துத்துவாவுக்கு எதிரானது, அது தெரியுமா? கேபிட்டலிசம் இந்துத்துவாவுக்கு எதிரானது. அன்னைக்கு இருந்த இந்துத்துவாவுக்கு கேபிட்டலிசம் அகெயின்ஸ்டு. அந்த இந்துத்துவாவுக்குள்ளே இவங்க இன்ஜெக்ட் பண்ணி அவங்க இவங்க நிறைய அதில் அதை மெர்ஜ் பண்ணி அவங்க டைஅப்லாம் போட்டு அவங்க பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போது பழைய அந்த அந்த வரலாறு இருக்குல்ல, நபித்துவத்துடைய அந்த ஆட்சி, ஹலீஃபாக்களுடைய ஆட்சி, நான்கு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி, உமையாக்களுடைய அந்த ஆட்சி, அப்பாசியாக்களுடைய அந்த ஆட்சி, ஓட்டமோன் எம்பையரு, அப்புறம் அரபுகளுடைய அந்த இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அந்த ஆட்சி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த தாலிபான் ஆட்சி, இது எல்லாமே இஸ்லாமிய ஆட்சியாக தான் அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் இஸ்லாத்தை பற்றி பேசுகிறீங்க, இஸ்லாமிய ஆட்சியை பேசுகிறீங்க. அதனால் வந்து குழப்பத்தை தவிர்ப்பதற்காக நாம் என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷான வார்த்தைகள் எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நாம் விளக்கம் சொல்கிறது தான். அப்போ ஆனால் ஆனால் விஷயம் என்ன, உசூல்கள் எங்கேருந்து எடுத்திருப்போம், குரானு ஹதீஸு இங்கேருந்து எடுத்திருப்போம். அப்போ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து ஹாக்கிமியத்து கூட போன வருஷ போன நூற்றாண்டில் வந்து அவங்க லான்ச் பண்ணுறாங்க. யார்? மௌலானா மௌதூதி அவங்க வந்து ஹாக்கிமியத் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதே ஹாக்கிமியத்தை தான் நான் வந்து தமிழ் படித்து அது சொல்கிறேன். ஏகத்துவ ஜனநாயகம், ஜனநாயகம் ஹாக்கிமியத்து அல்லாவுடைய ஏகத்துவத்தின் அடிப்படையில் நிறுவக்கூடிய ஒரு ஜனநாயக அரசு அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இந்த பிளேலிஸ்ட்டு இதில் இதுதான் வரும். இதில் இன்ஷால்லா நிறைய விஷயங்கள் இக்காமத்து தீன்கிற அந்த விஷயம் ஆணித்தரமாக இதில் எல்லா ஆதாரங்களும் எடுத்து ஒவ்வொரு ஆங்கிள்லையும் வச்சுட்டு இருப்போம். சீரத்துடைய அந்த வியூவில் வந்து நம்ம கர்பலாங்கிற அந்த தொடர்லேருந்து அதை வச்சுட்டோம். அது இல்லாமல் குரான்லேருந்தே கிலாஃபத் வந்து எந்தெந்த இடங்கள்ல குரான் வந்து கிலாஃபத் பேசுது, அதில் தானே விளையாடுறாங்க. அதுக்குள்ளே வச்சு தான் அவங்க தௌஹீது தனி கிலாஃபத் தனின்னு பேசுகிறாங்கல்ல, அது ரெண்டும் ஒன்றுங்கிறது இணைச்சு வந்து ஒரு ட ஒரு டைட்டிலாக கொண்டு வருவோம் இன்ஷால்லா. ஏன்னா இதில் முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சில பேருக்கு வந்து இது அதாவது கிலாஃபத் அந்த ஹார்டு கோர் கிலாஃபத் இருக்காங்களா, இந்த கிலாஃபத் அந்த இனவெறி அடிப்படையிலையும் அந்த ஆட்சி அதிகாரம் அடிப்படையிலும் உலகியல் அடிப்படையிலும் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தலைப்பு வந்து கொஞ்சம் கசக்கும். தௌஹீது அதெல்லாம் அந்த இந்த குரானுடைய அந்த வசனங்கள் இதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். அது அது மாதிரியான டைட்டில் தான் இன்றைக்கி. அப்போ இதில் புரிஞ்சுக்கணும் எப்படின்னா, இதனுடைய அடித்தளம் எது, கிலாஃபத்துடைய அடித்தளம் எதுன்னா தௌஹீத் தான். அப்போது இதில் இந்த ஏகத்துவம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா உலகத்தில் எந்த ஒரு அரசியல் கோட்பாடும் இப்போ இப்போ வந்து ஏகத்துவ ஜனநாயகம்னு எடுத்துங்க, ஏகத்துவத்தின் அடிப்படையில் கொண்ட ஒரு ஜனநாயகம் அப்படின்னா, இப்போ இந்த ஜனநாயகத்தை நோக்கி நம்ம மக்களை கூப்பிட்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. எந்த ஒரு அரசியல் கொள்கையை நோக்கி நீங்கள் கூப்பிட்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் என்ன ஒரு அரசியல் கட்சி ஒரு கோஷம் வைக்கும் அல்லது ஒரு வாதங்கள் வைக்கும், என்ன வைக்கும் பாருங்கள், அவங்க ஆட்சியில் பெட்ரோல் இவ்வளோ இருந்துச்சு, எங்கள் ஆட்சியில் பெட்ரோல் இவ்வளோ, அவங்க ஆட்சியில் ரோடு இப்படி இருந்துச்சு, எங்கள் ஆட்சியில் ரோடு இப்படி, அவங்க ஆட்சியில் இப்படி. அது காட்டுற விஷயங்கள் எல்லாமே என்னவாக இருக்கும், துனியா சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும். யார் வேணாலும் அந்த வளர்ச்சிகளை யார் விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாருமே போய் சுலபமாக போய் அவங்க கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இஸ்லாத்தில் வந்து நீங்கள் வெறும் அரசியல் மட்டும் இங்கே பேச முடியாது. அரசியல் கட்சியில் அப்படி உங்களை சேர்த்துக்கவும் முடியாது. ஏன்னா இஸ்லாத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா டோட்டலாக எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுட்டு வரணும். எதை எது விட்டுடணும்? இப்போ ஒரு இந்து ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கம்யூனிசத்தில் இருக்கிறாரு, அங்கேருந்து அந்த கொள்கை அரசியல் கொள்கை பிடிக்கல, கேபிட்டலிசம் அவர் ஷிஃப்ட் ஆகிட்டார். ஷிஃப்ட் ஆகிட்டார்னா ஏதாவது அவர் மதம் மாற்ற வேண்டிய தேவை இருக்கா? வணக்க வழிபாடு ஏதாவது சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்கா? அவருடைய வாழ்க்கை முறை ஏதாவது மாற, உடல் ட்ரெஸ்ஸு தோற்றம் எதையாவது மாற்ற வேண்டிய தேவை இருக்கா? இல்லை. ஆனால் இஸ்லாமிய அரசியலில் அவருடைய பெனிஃபிட்ஸ் மட்டும் பார்த்து உள்ளே வர முடியாது. இங்கே தான் பிரச்சனை, புரியுதா இல்லையா? அப்போது உங்களுடைய கடவுள் கொள்கையை முதல்ல சரி பண்ணணும். இப்போ நீங்கள் அரசியல் வந்து பெட்ரோல் உங்களுக்கு இந்த ரேட்டு குறையணும் அப்படின்னா முதல்ல உங்கள் கடவுள் கொள்கையை சரி பண்ணணும். அப்போது கடவுள் கொள்கை அது தனிநபர் ஒழுங்கு, நீங்கள் இப்படி தான் வாழணும், இப்படி தான் நீங்கள் இருக்கணும், உங்களுக்கு வந்து இந்த அந்த விஷயங்கள் ஒழுக்கத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், நீங்கள் வந்து சாராயம் குடிக்கக்கூடாது. இப்போ அந்த தனிநபர் ஒழுங்கு வந்துடும். அப்புறம் ஊர் வழக்கத்தை நீங்கள் விடணும். ஊரில் இருக்கிற வழக்கத்தெலாம் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. சடங்கு சம்பிரதாயம் அதையும் நீங்கள் செய்யக்கூடியவர் தான், அதையும் நீங்கள் விடணும். இதெல்லாம் விட்டுட்டு தான் இஸ்லாமிய அரசியலில் நீங்கள் நுழைய முடியும். இது ஒரு சவாலான, அதனால தான் இந்த கொள்கை ஜெயிக்க மாட்டேங்குது. இதோடைய அந்த பெனிஃபிட்ஸ் மட்டும் எடுத்து மக்கள் மத்தியில் வச்சோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்ட்டு எல்லாரும் வந்துடுவாங்க. புரியுது இல்லையா? இஸ்லாத்தில் வந்துட்டா டேக்ஸ் சிஸ்டம் இப்படி இருக்கும், இஸ்லாத்தில் வந்தால் ஜுடிஷியல் சிஸ்டம் இப்படி இருக்கும், இஸ்லாத்தை இது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு காமிச்சு பாதி இஸ்லாத்தை காமிச்சு கூப்பிட்டிங்கன்னா எப்பயுமே கூட்டம் சேரும். ஆனால் ஃபுல்லாக கூப்பிட்டிங்கன்னா என்னது, எங்கள் கடவுள் கொள்கையும் சேஞ்ச் பண்ணிக்கணுமா, அப்போ நாங்கள் வரவே மாட்டோம், அதுக்கு அங்கேயே இருந்துட்டு போயிடும். ஏன்னா அந்த கனெக்ஷன் வந்துருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள் எப்பயுமே அவங்க வச்சுருப்பாங்க. சிலைகள் விட்டால் அது வேறு வேலையை பண்ணிடும். அதாவது இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க அந்த சிலைகளை பார்த்து, இது வந்து வெறும் சிலைகள் கிடையாது, உங்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிணைப்பை வலுப்படுத்தி வைக்கக்கூடிய சாதனங்கள் இது. அது இது சிலை கிடையாது. அது அந்த இடத்துல இன்னைக்கு அந்த சிலைகள் இடத்துல இன்னைக்கு எது வந்துருச்சு? ஜமாத்கள் வந்துருச்சு. அந்த சிலைகள் இடத்துல இன்னைக்கு என்ன இருக்கு? ஜமாத்துகள். இந்த ஜமாத்தில் போனால் இவர் ஜமாத்துடைய தாய், அங்கே போனால் அவருக்கு மரியாதை கிடைக்கும், அங்கே போனால் அங்கே தான் ஜும்மா தொழ முடியும், அங்கே தான் இது பண்ண முடியும். அந்த கனெக்ஷன் வந்து அதைத்தான் அல்லாமா இக்பால் வந்து பேசுகிறார். அகர்ச்ச புத்து ஹ ஜமாத் கே ஆஸ்தினோமே, சிலைகள் ஜமாத்துகள் சிலைகள்.